எனக்கு அருமையான முஸ்லிம் சகோதரனே, சகோதரிய, மகனே, மகளே, இஸ்லாமை உருவாக்கிய முகமது பற்றி பைபிளில் இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒரே ஒரு வசனம் தான், பட் சாலிட். அந்த வசனம் தீர்க்க தரிசன வசனம், அதை பாருங்கள். முகமது சொல்லியிருக்காரு, என்ன குறித்து இயேசு சொன்னாருன்னு ஒரு பொய் சொல்லியிருக்காரு. அந்த வசனத்தையும் பார்ப்போம். அது பைபிளில் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அதை நான் பேய்க்கு ஒரு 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 கேரக்டரிஸ்டிக், ஒரு குணநலன் என்னன்னு இயேசு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு நான் படித்து காமிச்சேன். யோவான் எட்டு நாற்பத்தி நாலில், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் பொய் சொல்லும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். கவலையே பட மாட்டான், ஷேம்லெஸ்ஸாக பொய் சொல்வான். இதான் பிசாசோட கேரக்டர். பைபிளில் இருக்கிற வரலாறு பைபிளில் எல்லாம் உலகம் முழுக்க இருக்குன்னு தெரியும். பைபிளில் தன்னை குறித்து ஒரு வசனம் அப்படி இல்லைன்னு தெரியும். ஆனால் இயேசு சொன்னாருன்னு சொல்லி அப்படி ஒரு கப்ஸா அடித்து உங்களை ஏமாத்திருக்காரு. இப்போ பார்க்கலாம். இது இப்போ இப்போ முகமது பற்றி பைபிளில் இயேசு என்ன சொல்லியிருக்காரு? இஸ்லாமை உருவாக்கிய கள்ளத்தீர்க்கதரிசி முகமது குறித்து இயேசு கூறிய தீர்க்க தரிசனம் என்ன? வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று யோவான் ஐந்து நாற்பத்தி மூணில் இயேசு முகமது என்ற கள்ளத்தீர்க்கதரிசி வருகிறார், தன்னை மேசியா என பொய் சொல்லி உங்களை ஏமாற்ற வருகிறார் என அறுநூறு வருடங்களுக்கு முன்னரே யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக எச்சரித்துள்ளார். அது அப்படியே நிறைவேறியுள்ளது. அவர் சொல்றாரு, வேறொருவன் தன் சுய நாமத்திலே வந்தால். இயேசு சொல்றாரு, யோவான் அஞ்சு நாற்பத்தி மூணு வசனம் பார்ப்போம், நான் என் பிதாவின் நாமத்துல வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இயேசு வந்து இந்த உலகத்துக்கு வந்தது அவருடைய பிதாவின் நாமம். அப்படின்னா இயேசுங்கிற நாமம்தான் பிதாவுடைய நாமம், தேவனுடைய நாமம் இயேசு. யோவான் ஐந்து நாற்பத்தி மூணு, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறொருவன் தன் சுய நாமத்திலே நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். I have come in my father's name and you do not receive me. If another comes in his own name, him you will receive. இதான் தீர்க்க தரிசனம். ஒரு கள்ளை வந்துட்டா நான் தான் மேசியான்னு வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்னு யூதர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு. அது அப்படியே நிறைவேறிடுச்சு அறுநூறு வருஷம் கழிச்சு. அப்போது இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற எல்லாருக்கும் இயேசு ஒரு டூப்ளிகேட்டை கொடுக்குறாரு. அதுதான். ஆனால் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் அந்த நாள் முடிஞ்சனால அந்த காலம் முடிஞ்சனால அவர் அவங்கள மீட்கிறதுக்கு எழுந்துட்டார் எழுந்துட்டார். நல்ல தேவன் அவர், வெரி வெரி குட் காட். முகமது தன்னை குறித்தே கூறிய பொய் வசனங்கள். இறுதி நபி மேசியா என தன்னை குறித்து பொய் கூறியுள்ளார். இயேசு கூறிய யோவான் ஐந்து நாற்பத்தி மூணு தீர்க்க தரிசனம் முகமதின் இந்த பொய்கள் மூலம் நிறைவேறியது. சூரா முப்பத்தி மூணு நாற்பது, சூரா அறுபத்தி ஒன்று ஆறு. இயேசுதான் உண்மையான தீர்க்கதரிசி என்பதும் இதன் மூலம் தெளிவாகிறது. அவர் முகமது சொன்ன பொய் கிபி அறுநூத்தி பத்துக்கு பிறகு இவர் சொல்லியிருக்கிறார் இப்படி பொய். சூரா முப்பத்தி மூணு நாற்பது. நம்பிக்கையாளர்களே, உங்களில் உள்ள ஆண்களில் எவரும் முகமது நபி அவர்களுக்கு தந்தையாக இருக்கவில்லை. ஆகவே அவர் ஜைதுக்கு எவ்வாறு தந்தையாவார்? எனினும் அவர் அல்லாஹ்வுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு இறுதி முத்திரையாகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார். ஆகவே அவருக்கு பின்னர் யாதொரு தூதரையும் அனுப்ப மாட்டான். அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இப்போ இதில் சொல்றாரு, இறுதி நபின்னு கொடுத்துட்டார், அல்டிமேட் ப்ராஃபட் அப்படின்னு கொடுத்துட்டார். தனக்கு last of the prophets, ultimate prophet, அதுதான் மேசியா. அல்டிமேட் ப்ராஃபட் வந்து மேசியாவுக்கு அடையாளம். தன்னை மேசியான்னு சொல்றார், வேற வேற வார்த்தைகளில் சொல்றாரு. சூரா அறுபத்தொன்னு ஆறு. இங்க வந்து அவர் விட்ட பொய்யிலே பெரிய கப்சா, இயேசுவே தான் வர்றத அகமதுன்னு ஒருத்தர் வர்றாரு, அது முகமதுன்னு தான் பேரை கூட வர்றாரு சொல்ல தெரியல, அகமதுன்னு ஒருத்தர் வர்றாருன்னு சொல்லுறாரு சொன்னாருன்னு பைபிள் எங்க இருக்கு காமிங்க. இயேசு இதைத்தான் சொன்னாரு, ஒருத்தன் வாரான், லார்ட் ஆஃப் the world's, உலகத்தின் அதிபதினு ஒருத்தன் வரப்போறான், உங்களை ஏமாத்த போறான். யோவான் அஞ்சு நாற்பத்தி மூணோட அர்த்தம் அதுதான். ஆமா, சூரா அறுபத்தி ஒன்று ஆறு. மரியத்தின் குமாரர் Isa. இயேசு பேரு Isa கிடையாது, அவர் பேர் இயேசு. அவருடைய அம்மா பேரு Mary, மரியம் கிடையாது. மரியம் வந்து மோசேயோட அக்கா பேர். மரியத்தின் குமாரர் Isa இவ்வாறு கூறியது நினைவு கூறுங்கள். அறுநூறு வருஷம் இருந்த பைபிள்ல இருந்து காப்பி அடிக்கிறதுல கூட பேர்ல அவருக்கு பிரச்சனையா இருக்கு. இப்படிப்பட்ட ஆள் எழுதின குரானை நம்பி நீங்க ஏமாந்துட்டு இருக்கீங்க. இஸ்ராயேலின் வழித்தோன்றல்களே, நான் அல்லாவினால் உங்களை நான் அனுப்பப்பட்டிருக்கும் தூதராவேன். நான் எனக்கு முன்பே வந்துள்ள தவ்ராத் வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியவனாகவும் இருக்கிறேன். மேலும் எனக்கு பிறகு அகமத் என்னும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்பவனாக இருக்கிறேன். அகமதுன்னா அது அகமதியா செக்ட்டு வேற ஆள் இருக்காங்க, இவர் இல்லை அப்படின்னா அப்ப இவர் தூதரே கிடையாது. அப்படி இப்படி பார்த்தாலும் இவர் தூதர் கிடையாது. இதுவே பொய். எங்க இருக்கு பைபிள்ல காமிக்கிட்டு பார்க்கலாம். அப்படி பொய் விட்டது தனக்கு எதிராகவே பேசியிருக்காரு, அகமதுன்னு சொல்லியிருக்காரு. அகமதியா செக்ட்னு இஸ்லாமில் இருக்கு. அது வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது முஸ்லீம்னே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மாஸ்குக்குள்ள வரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து புறக்கணிக்கப்பட்டது ஒன்று, அது இஸ்லாம் கிடையாது. ஆனால் அகமதுன்னு அப்படி ஒருத்தர் வர்றாருன்னா இங்கே எழுதியிருக்க தவிர முகமது வந்து தான் வருவேன்னு இயேசு சொன்னாருன்னு சொல்லலை. இயேசு அப்படி அகமது முகமது ஒன்றும் சொல்லலை. ஒன்னே ஒன்று சொன்னார், ஒரு கள்ளன் வாரான், உங்களை ஏமாத்துறதுக்கு தன்னுடைய நாமத்தில் வாரான், உங்களை ஏமாற்ற போகிறான், நீங்கள் ஏற்றுப்பீங்க, ஏமாந்துப்பீங்க. இதை நான் யோவான் அஞ்சு நாற்பத்தி மூணு உங்களுக்கு நான் படித்து காமிச்சேன். அதுதான் இயேசு சொல்லியிருக்காரு. ரெண்டு வசனங்கள் பொய் வசனங்களை சொல்லி உங்களை ஏமாத்திருக்காரு. அவர்கள் தங்களிடமுள்ள தவ்ராத்திலும் இஞ்சிலிலும் இவருடைய பெயர் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். சூரா ஏழு நூற்றி ஐம்பத்தேழு. முகமதின் இந்த வசனம் இயேசுவின் யோவான் ஐந்து நாற்பத்தி மூணு தீர்க்க தரிசனத்தை உறுதி செய்துள்ளது. சூரா ஏழு ஐம்பத்தேழு. ஆகவே அவர்கள் எவர்கள் எழுத படிக்க தெரியாத நம் தூதராகிய இந்த நபியை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடமுள்ள தவ்ராத்திலும் இஞ்சிலிலும் இவருடைய பெயர் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். எங்க இருக்கு? அறுநூறு வருஷம் கழிச்சு வந்துக்கிட்டு இப்படி கப்சா பைபிள் ஏற்கனவே இருக்கு, எந்த வசனம்னு சொல்ல வேண்டியதானே? உண்மையிலே புத்திசாலி, உண்மையிலே நீ தேவன், உண்மையிலே தூதர் அப்படின்னா இந்த வசனம் எங்க இருக்குப்பா? லூக்கால இத்தனை இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்ல முடியல. டோட்டல் அவன் பேய் சொல்லும்போது எப்படிமா சொ சொந்தத்தில் எடுத்து பேசுறான்னு சொல்லியிருக்காரு. அவன் பொய் சொல்லும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசிக்கிறான். வெக்கம் இல்லாத பொய்ன்னு இயேசு வெளிப்படுத்தியிருக்காரு. இதுதான் வெக்கம் இல்லாத பொய். ஏன்னா இது யாருனாலும் வெரிஃபை பண்ணிடலாம். வெரிஃபை பண்ணுற இடத்துல க கள்ளத்தனம் பண்ணி மாட்டிக்கிட்டா கவலைப்படாத ஒரு கேஸ் இது. தன்னை குறித்து இயேசுவின் சுவிசேஷத்தில் கூறப்பட்டுள்ளது என முகமது கூறியது எந்த அளவுக்கு உண்மை என்றால், கள்ளத்தீர்க்கதரிசி ஒருவன் வரவிருக்கிறான் என்று யோவான் இயேசு யோவான் ஐந்து நாற்பத்தி மூணு வழியாக கூறிய தீர்க்க தரிசனத்தில் கூறப்பட்டிருப்பது முகமது தான். இவ்வளோதான். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது முகமது குறித்து இயேசு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு. ஒரு கள்ள தீர்க்கதரிசி வரான், தப்பிக்கிறவங்க தப்பிச்சுக்கோங்க, மாட்டுறவங்க மாட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டார். ஆனால் இப்போ எழுந்திருக்கிறார் இயேசு. எழுந்திருந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஏமாந்துட்டு இருக்கிற முஸ்லீம்களை அவர் மீட்கிறதுக்கு எழுந்துட்டாரு. அதுதான் இந்த அன்பு கரம் நீட்டியிருக்காரு, பாசக்கரம் நீட்டியிருக்கிறாரு. அன்புள்ள சகோதரனே சகோதரியே, வசனத்தை பாருங்க, கம்பேர் பண்ணுங்க. எட்டர்னிட்டி. ஏன்னா மரணத்துக்கு பிறகு எழுபது வருஷம் எண்பது வருஷம் இல்லை, அது நிரந்தரம். நிரந்தரமாக நீங்கள் இயேசுவோட இருக்க போகிறீங்களா, இல்லை நியாயத்தீர்ப்படைஞ்சு அக்கினிக்குள்ளே போக போகிறீங்களா? நீங்கள் தான் முடிவு வைக்கணும். உங்களை உங்களை பயமுறுத்த விரும்பலை. இயேசு உங்களை மிகவும் நேசிக்கிறார். அன்பாக தான் அவர் கூப்பிடுறாரு. நீங்கள் ஒரு சான்ஸ் எடுத்து பாருங்கள், சான்ஸ் எடுத்து பாருங்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.